ஹலோ, லைவ்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பேசுறது தெரியுதா? கேக்குதா? நான் பேசுறது நான் பேசுறது கேக்குதுல்ல? யாருமே சொல்ல மாட்டேறீங்க நான் பேசுறது கேக்குதான்னு.
அண்ணா இல்லைண்ணா.
Thank you. நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு?
கேட்குது கேட்குது.
தீபக் கிளியரா தெரியுது, ஆடியோபிள். ஸோ பே பேசுறது கேக்குது இல்லையா? யாராவது சொல்லுங்கப்பா. கேக்குது bro. Okay, Prem B, thank thank you. முதல்ல உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எப்படி சொல்ற, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றதை விட ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கேன். ஏன்னா எப்படி சொல்றது தெரியல. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த படத்தில் இப்போ நடித்து இந்த பேர் வாங்கி இது நிறைய படம் பண்ணும், இது ப்ரூவ் பண்ணும் அப்படின்லாம் வந்து எந்த ஆசையுமே இல்லை. ஜஸ்ட் ஒன்லி because எனக்கு ஒரு கஷ்டமான டைமில் கூட நிறைய பேர் எனக்காக நின்று இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக ஏதோ சரி ஓகே படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஓ வாய்ஸ் கேட்கல இல்லை, நிறைய பேர் எனக்காக ஒரு கஷ்டமான நேரத்தில் கூட இருந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்காக வந்து படம் பண்ணணுன்ற ஒரே ஒரு காரணத்தினால தான் வந்து படங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நம்மளுக்கு இந்த போட்டி கீட்டி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அந்த ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் சரி ஓகே ஏதோ நம்மளை நம்புகிறாங்க, சரி அவங்களுக்கு ஏதாவது நான் பண்ணணும், சரி படம் பண்ணணுன்ற ஒரே ஒரு காரணத்தினால தான் பண்ணுறேன். இப்போ ஒரு அச்சம் என்பது மடமையடா படம் கூட பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு வெற்றி அடைஞ்சது அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் வந்து கண்டிப்பாக நீங்கள் தான். ஸோ இல்லைன்னா வந்து அந்த படம் வந்து ஓடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ ஹிட் பண்ணது நீங்கள் தான். இந்த படம் AAA எனக்கு என்ன சந்தோஷமா இருக்குன்னா, இந்த படத்தோட இந்த டீசர் இதெல்லாம் பார்த்துட்டு தயவு செஞ்சு நீங்களாம் வந்து ஏதாவது நினச்சிக்காதீங்க, இது இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும் அப்படின்லாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு படம். நாங்களே புதுசாக கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த படம் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் அப்படின்ற டைட்டில் வந்து because ஒரு த்ரீ மெயின் கேரக்டர்ஸ் இருக்கிறதுனால அந்த டைட்டில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைட்டில் வச்சோம். பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் இதை சொல்லக்கூடாது, ஆதிக் வந்து என்னை கண்டிப்பாக வந்து என்னை வந்து திட்டுவார். பட் ஆனால் நான் சொல்லியே ஆகணும். பட் இந்த படம் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் ஒரு த்ரீ கேரக்டர்ஸ் இருக்கு. பட் அந்த மூணு கேரக்டர்ஸும் சேர்ந்து இன்னொரு கேரக்டர் ஒன்று இருக்கு. மொத்தமாக நாலு கேரக்டர். சாரி, இதை நான் சொன்னதுக்கு கண்டிப்பாக ஆதிக் என்கிட்ட கோச்சிப்பார்னு நினைக்கிறேன். But I think it's high time இப்போ நான் சொல்றதுக்கு கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. மூணு கேரக்டர் நாங்கள் என்ன யோசிச்சோன்னா, லைக் மூணு கேரக்டருமே உங்ககிட்ட வந்து லைக் ஒரு டீசராகவோ லுக்காவோ உங்ககிட்ட வந்து காட்டலாம். ஸோ நாலாவது கேரக்டர் மட்டும் படத்தில் உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்குலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் திரும்ப திரும்ப நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, சி நான் முன்னாடியாவது நான் வந்து லைக் இன்னும் ரெகுலராக படம் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை அது இதுன்னு சொன்னேன், அப்போ ஓகே. பட் இப்போ நான் வந்து எந்த விதமான ஒரு ஒரு போட்டியிலையோ இல்லை நான் இது பண்ணணும் அது பண்ணணும் நான் யார் காட்டுறேன் அப்படின்றதுக்காகலாம் நான் படம் பண்ணலை. நான் பண்ணுறது வந்து ஒன்லி because ஒரு ஒரு very very few percentage of people அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, they have stood by me, அவங்களுக்காக படம் பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் படம் பண்ணுறேன். ஸோ மற்றவங்களாம் எதுக்கு வந்து அன்னெசரியாக வந்து என்னை பற்றியோ இல்லை என் படங்களை பற்றியோ அவங்க ஏன் அவ்வளோ கவலைப்படுறாங்கன்றது எனக்கு புரியல. முன்னாடியாவது நான் சொன்னேன், ஆமாங்க நான் வந்து ஏதோ ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் அப்படி பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்படி பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் இது ஆகணும்னு நினைக்கிறேன், அது ஆகணும்னு நினைக்கிறேன்லாம் சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் எல்லாரும் கேள்வி கேட்டீங்க, ஓகே. பட் இப்போ அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நான் பண்ணுறது ஏதோ என்னை நம்பி இருக்கிற ஒரு பத்து பேருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் அவங்களுக்காக படம் பண்ணுறேன். ஸோ நீங்களாம் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்கன்னு எனக்கு சத்தியமாக எனக்கு புரியல. ஸோ பட் ஆனால் உண்மையிலே நான் சொல்கிறேன், நான் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அந்த சில பேர்லாம் வந்து பயங்கரமா அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க, ஐயோ ஊ ஆ ஊலாம் பார்க்கும்போதே எதுக்கு இவ்வளோ டென்ஷனாக வரீங்க? நான் வந்து ஏதாவது சண்டை போட்டேன் இல்லை வரேன்னு சொன்னா கூட ஓகே, நீங்கள் இவ்வளோ டென்ஷனாக வரதுல ஒரு நியாயம் இருக்கு. நான் ஏதோ என் ஃபேன்ஸுக்காகவும் என்னை பிடிச்சவங்களுக்காகவும் நான் படம் பண்ணுறேன், அதுக்கே உங்களுக்கு இவ்வளோ டென்ஷன்னு எனக்கு புரியல. பட் அதை பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியுது. ஸோ கண்டிப்பாக அது ஒர்க் ஆயிருக்கு, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்றது தெரியுது. ஏன்னா அவ்வளோ டென்ஷனாக வரீங்கன்னா அப்போ கண்டிப்பாக ஒர்க் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு இறைவனுக்கு தான் நன்றி. என் கையில் ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக வந்து உங்களுக்காக என்னை பிடிச்ச அந்த ஒரு மக்களுக்காக நான் கண்டிப்பாக நான் படம் பண்ணுவேன். ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது, உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு. ரொம்ப உண்மையில எனக்கே கொஞ்சம் ஒரு ஒரு எப்படிடா இது ஏற்றுப்பாங்க, நான் ஒரு தாத்தா இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இந்த டீசர் இதெல்லாம் வச்சு படத்தில் இப்படி தான் இந்த கேரக்டர் இருக்கும், இப்படி தான் படம் இருக்கும் அப்படிலாம் எதுவும் வந்து நினச்சிக்காதீங்க. ஏன்னா இது வந்து உங்களை வந்து டீஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த டீசர். ஸோ படத்தோட விஷயங்கள் டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். அது போக சந்தானம் படம் மியூசிக் பண்ணுறேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுவும் சாங்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. என்னோட வேலையை நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் ஆடியோ ரிலீஸ் ஆகும். அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த மூணு கேரக்டர் போக இன்னொரு கேரக்டர் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக இருக்குது. அண்ட் வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆ நான் குண்டாயிட்டேன், வெயிட் போட்டார் அப்படிலாம் சொல்கிறாங்க.
ஆமாங்க, நான் குண்டாக தான் இருக்கேன், வெயிட் போட்டிருக்கேன், படத்துக்காக போட்டிருக்கேன், கேரக்டருக்காக போட்டிருக்கேன். அதை மீறி ரெண்டாவது ஆஸ் it is நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நான் இங்கே எதுவுமே ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் இங்கே வரல. நான் யாருடைய போட்டியும் இல்லைன்னு சொல்லிட்டேன். நான் ஏதோ எனக்கு பிடிச்சவங்களுக்காக படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு புரியல. இன்னும் ஒரு இருபது கிலோ கூட நான் வெயிட் இன்க்ரீஸ் பண்ணி கூட நடிப்பேன். உங்கள் ப்ராப்ளம் என்னன்றது எனக்கு சத்தியமாக எனக்கு புரியல. எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. ஸோ அதனால் தேவையில்லாமல் நீங்கள் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வாழ்க்கைன்றது கடவுள் உங்களுக்குன்னு ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ மற்றவங்களோட வாழ்க்கையில் டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட நம்மளோட வாழ்க்கையில் என்ன பண்ணலான்றதுக்கு அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோட சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் மாற போகிறதில்ல, எதுவும் ஆக போகிறதில்ல. பட் அவ்வளோதான் விஷயம். And at the same time என்னமோ தெரில, எனக்கு இவ்வளோ சந்தோஷமாக நான் இருந்ததே இல்லை இத்தனை நாள். எனக்கு மற்ற படம் பண்ணும்போது கூட. பட் இப்போ ஏதோ ஒரு ரொம்ப ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷம். அண்ட் திடீர்னு சூப்பர் ஸ்டார் வேற கால் பண்ணி விஷ் பண்ணார். நான் ஜென்ரலாக விஷயம் சொல்லியிருக்க மாட்டேன். பட் அவரே வந்து சொல்லுங்க, நான் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னார். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது தலைவர் சொன்னார் அப்படின்றது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வேற என்ன சொல்கிறதுன்னு தெரில. பட் ஆனால் நான் திரும்ப திரும்ப நான் இந்த ஒரு விஷயம் மட்டும் உங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். நான் இது வரைக்கும் இவ்வளோ சந்தோஷமா நான் சத்தியமா நான் இருந்ததில்லை. எந்த படத்தோட வெற்றியோ தோல்வியோ அதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டேன். பட் ஏதோ ரொம்ப ஒரு ஒரு சந்தோஷம் இப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஒரு வித்தியாசமான ஒரு மொமெண்ட்டாக இருக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. படம் கூடிய சீக்கிரம் வரும். இப்போ ரெண்டு கேரக்டர் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் ரெண்டு கேரக்டர் இருக்கு, முடிஞ்சோன்னா வரும். அண்ட் மற்றவங்களாம் எப்போ ஒரு படம் வரும், ஒரு ஷூட்டிங்கே போக மாட்டேன். நான் ஷூட்டிங்க்கு போகிறேன், நான் ஷூட்டிங்க்கு போகல. அது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. அது ப்ரொடியூசருக்கும் எனக்கும் உண்டான விஷயம். என் ஃபேன்ஸ் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு சொல்லிப்பேன் நான், படம் ரெடி ஆகிட்டு இருக்குப்பா, இன்னும் ரெண்டு கேரக்டர் இருக்குது, முடிஞ்சோன்னா படம், ஒரு படம் எப்போ முடியுதோ அப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகும். ஸோ அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அண்ட் எனக்கு நிறைய படம் பண்ணுறதுலையும் உடன்பாடு இல்லை. நல்ல வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டான ரோல்ஸ் பண்ணணுன்னு தான் ஆசை. ஸோ அதுக்காக தான் நானும் காத்துட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களை என்னை நம்புகிற உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக அதை பண்ணுவேன் அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் சந்தானம் படத்தோட சாங்ஸ் கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு சிங்கிள் ரிலீஸ் பண்ணுறேன். அண்ட் வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். Very very happy. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. Thank you, thank you so much உங்கள் எல்லாருக்கும். நீங்கள் இல்லாமல் சத்தியமாக நான் இல்லை. ஸோ அதான் உண்மை. நான் உங்களுக்காக தான் நான் இங்கே இருக்கேன். Okay, Saturday night super hit வேறு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நாளாச்சு வெளில போய். So where is the party தான். ஸோ இன்னைக்கு ஒரு நாள் பார்ட்டி பண்ணலான் இருக்கேன் ஜாலியாக. Thank you.